தமிழகத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகிறது. சென்னை சாந்தோம், பெசன்ட் நகர் உள்ளிட்ட இடங்களில் தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. நாகை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்திலும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள தேவாலயங்களிலும் நள்ளிரவில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி நடந்தது. இதனால் தேவாலயங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் பூண்டுள்ளது. ஆதனூர் புனித அன்னாள் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா திரளான இறை மக்கள் பங்கேற்பு. உலக அளவில் டிசம்பர் 25ஆம் தேதி சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். தஞ்சை மறை மாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலயத்தில் வண்ண விளக்குகளால் ஜோடிக்கப்பட்டு இறைமக்கள் புத்தாடைகள் அணிந்து கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இரவு 12 மணிக்கு கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் விதமாக பங்கு தந்தை அருட்திரு ஆரோக்கியசாமி துறை அடிகளார் தலைமையில் சிறப்பு கிறிஸ்துமஸ் திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் அருட்சகோதரிகள், ஆதனூர், பேராவூரணி, ஊமத்த நாடு கிராமங்களைச் சேர்ந்த இறைமக்கள் ஏராளமானோர் திருப்பலியில் கலந்து கொண்டு புனித அன்னாளின் இறையாசி பெற்றனர். திருப்பலி நிறைவில் பெரிய கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி மகிழ்ந்தனர். வந்திருந்த அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிறிஸ்துமஸ் குடிலை பங்கு தந்தை தூபம் காட்டி ஜெபம் செய்தார். விழா ஏற்பாடுகளை நிர்வாகிகள் எஸ். மரிய சவரிநாதன், இ. பாலன் உள்ளிட்ட நிர்வாகிகள், பங்கு மக்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. பேராவூரணி காவல் ஆய்வாளர் காவேரி சங்கர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் தோழர் திரு TSR சுபாஷ் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் மற்றும் சத்தியமித்திரன் பல்சுவை மாத இதழ் ஆசிரியர் திரு வேதம் ராஜு, ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஆர் சீனிவாசன் மற்றும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் பி வெங்கட் அவர்களின் ஆலோசனைப்படியும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்திற்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்புமாக செய்த நமது திருநெல்வேலி மாவட்ட சத்தியமித்திரன் பல்சுவை மாத இதழ் நிருபர்கள் மற்றும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க உறுப்பினர்கள் திரு பி தினேஷ், பி கணேசன் ராதாபுரம் தொகுதி, எம் ஜெகன் ராதாபுரம் தொகுதி, எம் முத்துகிருஷ்ணன், we Karuppasamy அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜான்சன் அவர்களுக்கும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சார்பாகவும் மற்றும் சத்தியமித்திரன் பல்சுவை மாத இதழ் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதுபோன்ற பொது சேவை மேன்மேலும் செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக வெங்கடேசன். பகுத்தறிவு பகலவன் ஆசான் தந்தை பெரியாரின் 50வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி காட்டூர் கிளை கழகம் சார்பாக காட்டூர் கடைவீதியில் அமைதி ஊர்வலம் நடைபெற்று அதன் பின்னர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு நினைவஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காட்டூர் பகுதி தோழர்கள் மா சங்கிலிமுத்து, கல்பாக்கம் ராமச்சந்திரன், சிவானந்தம், பெ ராஜேந்திரன், சி கனகராசு, ச விஜயோகானந்த், வெள்ளைக்கண்ணு, அம்பலவாணன், பாலசுப்ரமணி, கங்காதரன், ஆரோக்கியசாமி, ரத்தினம், திமுக தோழர்கள் அன்பழகன், வில்சன், குரு, பாலகிருஷ்ணன், மதிமுக தோழர்கள் அன்புராஜ், டோம்னிக் காமராஜ், சோமு மற்றும் அனைத்து கட்சி தோழர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வீரவணக்க உறுதிமொழி ஏற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜய் யோகானந்த். திரைப்பட இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கம் சார்பில் இயக்குனர் கே பாலச்சந்தரின் 9ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை தி.நகர் தக்கர் பாபா கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தா. வேலு, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி எஸ் முருகன், தொழிலதிபர் விஜிபி சந்தோஷம், இயக்குனர் சரண், நடிகர்கள் பூவிலங்கு மோகன், ரமேஷ் கண்ணா, தா சாரதி, மாஸ்டர் பிரபாகரன், சின்னத்திரை நடிகர் சங்க தலைவர் சிவன் சீனிவாசன், பாரதிராஜா மருத்துவமனை பிரேம்குமார், வழக்கறிஞர் ஜெகநாதன், நடன இயக்குனர் கிரிஜா ரகுராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பூச்சி முருகன் பேசுகையில், ரஜினி, கமல், மம்முட்டி போன்ற முக்கிய நடிகர்களின் கடிதத்தோடு பாலச்சந்தருக்கு சிலை வைக்கும் கோரிக்கையை கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்க பொதுச் செயலாளர் பாபு கொடுத்த கடிதம் அரசின் பரிசீலனை முடிவில் இருக்கிறது. விரைவில் நல்ல செய்தி வரும் என்றார். இயக்குனர் சரண் பேசுகையில், பாலச்சந்தர் வாழ்ந்த வாரான் சாலைக்கு பாலச்சந்தர் பெயர் வைக்க அரசுக்கு கோரிக்கை வைத்தார். கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்க பொதுச் செயலாளர் கவிதாலயா வி பாபு, பொருளாளர் முகமது இலியாஸ், இணை செயலாளர்கள் கவிதாலயா பழனி, கண்ணப்பன், விக்ரமன் ஆகியோர் நிகழ்ச்சியை நடத்தினார்கள்.
மார்னிங் ஸ்டார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் லைஃப் கிரீன் சித்த மருத்துவமனை ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் லைஃப் கிரீன் சித்த மருத்துவமனையின் மருத்துவர்கள் கலந்து கொண்டு இலவச மருத்துவ ஆலோசனைகளை அளித்தனர். திரைப்படம் மற்றும் சின்னத்திரை நடிகர்கள் 6000 பேருக்கு இலவச மருத்துவ அடையாள அட்டை வழங்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மாரியப்பன். எம்ஜிஆர் நினைவு நாள் அனுசரிப்பு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவனர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கோல்டன் நகர் பொதுமக்கள் சார்பாக மக்கள் சேவகர் சூர்யா செந்தில் அவர்கள் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் ராஜகோபால், கனிராஜ், அன்பு செல்வம், குருவம்மா, சரவணன், சேகர், ஒர்க்ஷாப் சிவா, அங்குசாமி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பங்கேற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.